உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொலியில் நான்கு விதமான கடலை கடந்தான் தயரதன் அப்படின்னு ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். அரசியல் படலத்தில் ஈந்தே கடந்தான் இறப்போர் கடல் எண்ணில் நன்னூல் ஆய்ந்தே கடந்தான் அறிவு என்னும் அளக்கர் அப்படின்னு ஒரு பாடல். அதன் தொடர்ச்சியாக அரசியல் படலத்தில் அடுத்த பாடல். இந்த பாடல் ஒருபடி மேலே சென்று எதுவெல்லாம் எப்படி ஒழுங்காக அவனுடைய ஆட்சியில் நடந்தது அப்படின்னு சொல்ல வந்த கருத்தையும், முதல் முறையாக இந்த பாடலில் தான் அப்படிப்பட்ட அந்த அரசனுடைய பெயர் தயரதன் அப்படின்னு நமக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அதாவது இதற்கு முன்னராக சிந்தித்த பாடல்கள் அவனுடைய பராக்கிரமம் என்ன, அவனுடைய இயல்புகள் என்ன, நற்பண்புகள் என்ன அப்படின்னு சொல்ல வந்துட்டு இந்த பாடலில் அவனுடைய பெயரையும் இன்னும் ஒரு சிறப்பான சில சில செய்திகளையும் வந்து நமக்கு அழகாக செல்கிறார். பாடலை பார்ப்போம். அதாவது வெள்ளமும் பறவையும் வேசியர் வெள்ளமும் பறவையும் விலங்கும் வேசியர் உள்ளமும் ஒரு வழி ஓட நின்றவன் தள்ளரும் பெரும் புகழ் தயரதன் பெயர் வள்ளல் வள்உறை அயில் மன்னர் மன்னனே அப்படிங்கிறார். இது இந்த மூன்றாவது வரியிலிருந்து சிந்தித்தால் சிறப்பாக இருக்கும்னு தோணுது. தள்ளரும் பெரும் புகழ் தயரதன் பெயர் அப்படின்னு, அதாவது தமிழ்ல வந்து தயரதன், சமஸ்கிருதத்தில் வந்து தசரதன். அதாவது தள்ளரும் பெரும் புகழ் தயரதன் பெயர் வள்ளல் வள்உறை அயில் மன்னர் மன்னனே, வல்லுரை அயில் மன்னர் மன்னனே அப்படின்னு. அதாவது தள்ள நீக்குவதற்கரிய நீக்க முடியாத பெருமையை உடையவன் தயரதன். காரணம் என்னன்னா அப்பேற்பட்ட செங்கோல் ஆட்சியை அமைதியான முறையில் இந்த மக்களுக்கு செலுத்தி வந்தவன் அப்படின்னு ஒன்று கருத்தாக சொல்லப்பட்டாலும், ராமனை பெற்றதினால் பெரும் புகழை உடையவன். இந்த இந்த பூலோகத்தில் ஏதோ ஒரு வகையில் ராமனுடைய சரித்திரம் தொடர்ந்து பேசப்பட்டோ எழுதப்பட்டோ பாடப்பட்டோ இருக்கும். அந்த ராமன் புகழ் இருக்கும் வரையும் தயரதனுடைய புகழும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக கருத்தாகவும் இருக்கிறது. அதனால் தள்ளரும் பெரும் புகழ் தயரதன் பெயர் வள்ளல் வல் உரை அயில் மன்னர் மன்னன். அதாவது தன்னுடைய உரைவாள் உரையிலிருந்து வாளை எடுக்காத ஆட்சி செய்யக்கூடிய மன்னன். அப்படின்னா என்ன சொல்ல வரான்னா, தன்னுடைய அன்பினாலே தன்னுடைய மக்களுக்கு எந்த விதமான துன்பமும் நேராமல் பார்த்து கொண்டவன். இப்போ இதை வந்து இந்த நிகழ்காலத்துக்கு நம்ம ஒப்பிட்டு பார்த்தா ஏதோ ஒரு அரசனுக்காக சொன்ன கருத்தாக இல்லாமல் இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து அந்த பட்ஜெட், மிலிட்டரி பட்ஜெட் எவ்வளோ பல மில்லியன் பல கோடி நம்ம செலவு பண்றோம். காரணம் தம்முடைய மக்களை அண்டை நாட்டிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு. ஆனா இது வந்து ஒரு தொடர்ந்து நிலையை நிலைத்தன்மையை ஸ்திரத்தன்மையை வந்து பாதித்து கொண்டே இருக்கும். அப்படி இல்லாமல் அரசாங்கம் எப்படி இருக்குன்னா தன்னுடைய அன்பால் ஆட்சி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும்.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த கருத்தாக இருக்கிறது. இந்த இந்த பாடலை பார்க்கும்போது நாடு அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எதெல்லாம் ஒரு நாடுக்கு இருக்கணும், எதெல்லாம் ஒரு நாடுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரையறை கொடுக்குறாரு. ஒரு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ங்கிற மாதிரி நம்ம முன்னாடியே சிந்தித்தோம் இந்த இந்த குறளை பற்றி. அதாவது உருவிசியும் ஒவ்வாப்பினியும் செருப்பகையும் சேரா இயல்வது நாடு. அதாவது பசி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, பிணி இருக்கக்கூடாது, பகை இருக்கக்கூடாது, இதெல்லாம் சேரா இயல்வது நாடு. அப்படி அந்த அந்த பகையை எப்படி இவன் வந்து சண்டையிட்டு கொள்ளாமல் அன்பின் மூலமாகவே தன்னுடைய மக்களுக்கு பாதுகாத்து வந்தான். அதான் வல் உரை அப்படின்னா அது அந்த உரையிலிருந்து வாளை எடுக்காமல் அதே சமயத்தில் அன்பின் மூலமாக செய்யக்கூடியவன். அவன் ஒரு சிறந்த ஒரு கருத்தை சொல்வதாக இருக்கக்கூடிய பாடல். முதல் இரண்டு வரியில என்ன சொல்றாருன்னா, நம்ம முன்னாடியே சொன்னது மாதிரி ஒரு மிகைப்படுத்தி சொன்னதாக இருக்கும். அதாவது நான்கை வந்து சொல்றாரு, வெள்ளமும் பறவையும் விலங்கும் வேசியர் உள்ளமும் ஒரு வழி ஓட நின்றவன். ஆஹ் நம்ம ஆற்றுப்படத்தில் ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். அதாவது ஆசலம் புரி ஐம்புரி வாலியும் காசலம்பு முளையவர் கண்ணெனும் பூசலம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் அப்படின்னு கோசலத்தின் ஆற்றுப்படத்தில் வந்த ஒரு பாடல். அதாவது அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய கண்களும் ஆண்களுடைய ஐந்து இந்திரியங்களும் நெறியின் நெறியின் பிறழாமல் அது வந்து ஒரு ஒரு ஆஹ் ஒழுங்காக சென்றது அப்படின்னு இந்த பாடல அதே கருத்தை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றாரு. என்னன்னா, வெள்ளமும் பறவையும் விலங்கும் வேசியர் உள்ளமும் ஒரு வழி ஓட நின்றவன். அதாவது வெள்ளம், வெள்ளம்னாலே அது வந்து இயற்கைக்கு மாறாக ஒரு தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து வரக்கூடியதான் வெள்ளம். வெள்ளம் அடிச்சுட்டு போச்சுன்னு நம்ம சொல்றோம். அது வந்து ஒழுங்காக வருமா அப்படின்னா தசரதன் ஆட்சியில் அதுவும் ஒழுங்காக வரும் அப்படிங்கிறாரு கம்பன். என்ன காரணமா, அப்பேற்பட்ட செங்கோலை அறவழியில் நேர்மையான வழியில் தன்னுடைய எல்லா மக்களுக்கும் தாய் ஒக்கும் அன்பில் போலை செய்யக்கூடியவன் இந்த தயரதன். அதனால அவனுடைய ஆட்சியில் வெள்ளமும் பறவையும் விலங்கும் ஒரே ஆட்சியில் வந்து, அதாவது பறவை வந்து இந்த பக்கம்தான் பறக்கும் அந்த பக்கம்தான் பறக்கும் தன்மையை சொல்ல முடியாது. அது கூட ஒரு நேராக ஒரு சீராக இருக்கும். விலங்கும், அதாவது ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாக இருக்கட்டும், இல்லது ரமண மகரிஷி போன்ற மகான்கள் அவர்களுடைய ஸ்தானித்தியத்தில் அவருடைய முன்னிலையில் மானும் புலியும் ஒரே இடத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய கதைகள்லாம் படித்திருக்கோம், கேட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இயல்பான மாற்றத்துக்குண்டான மிருகங்களும் கூட தன்னுடைய இயல்பை மறந்து ஒன்றாக வாழக்கூடியது. அதான் வெள்ளமும் பறவையும் விலங்கும் வேசியர் உள்ளமும் ஒரு வழி ஓட நின்றவன். அப்பேற்பட்ட இயற்கைக்கு மாறாக இருக்கக்கூடியதெல்லாம் கம்பனுடைய ஆட்சியில் நடக்கும் அப்படின்னு கம்பர் சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். அதன் ஊடாக அப்பேற்பட்ட அந்த அரசனுடைய அஹ் பெயர் வந்து தயரதன். அப்பேற்பட்ட பெரும்புகழை கொண்ட தயரதன் அவன் ஒரு வள்ளல் அப்படின்னு சொன்ன ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். ஆஹ் வெள்ளமும் பறவையும் விலங்கும் வேசியர் உள்ளமும் ஒரு வழி ஓட நின்றவன் தள்ளரும் பெரும் புகழ் தயரதன் பெயர் வள்ளல் வள்உறை அயில் மன்னர் மன்னனே. மீண்டும் மற்றொரு காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.